புலிகேசி நீலகேசி ரெண்டு பேரும் ரெட்டையர்கள். ஆனால் புலிகேசி நாட்டில் வளர்ந்தவன், அரசனாக வளர்ந்தவன். நீலகேசி காட்டில் ஒரு அரக்கனை போல் வளர்ந்தவன். காட்டில் உள்ள மூலிகைகள் எல்லாம் அவனுக்கு தெரியும். அந்த மூலிகைகளை பயன்படுத்தி அவனோட உடலையே ஒரு நச்சுத்தன்மை கொண்டதாக மாற்றி வச்சுருந்தான். கிட்டத்தட்ட ஒரு நாகக்கன்னி போல் இவனோட உடல் இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து காஞ்சியின் மேலே போர் தொடுத்து வராங்க. காஞ்சி கோட்டையை முற்றுகையிடுறாங்க. பின்னாடி சமாதானம் பேசுகிறாங்க. அப்போது மகேந்திரவர்மன் அரசன் தான் இருக்கிறாரு. அவர் வாதாபியோட சிறப்பான அஜந்தா எல்லோரா ஓவியத்தோட சிறப்பு வண்ணங்களை, அந்த வண்ணங்களுக்கு காரணங்களை கண்டுபிடிச்சதை அவர்கிட்ட சொல்ல, இதனால் கோவப்பட்ட புலிகேசி பல்லவ தேசத்தையே தீக்கிரையாக்கி தன் நாடு திரும்புகிறான். தன் ஓவியங்களுக்கு மேலாக மாமல்லபுரத்தோட சிற்பங்கள் வரக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய அனைத்து சிற்பிகளின் கரங்களையும் வெட்டுறான். நீலகேசியோ சிவகாமியை கடத்திட்டு வாதாபிக்கு திரும்புகிறான். அவன் பெண்முகம் கொண்ட ஒரு மனிதன் கிடையாது. சிவகாமியோட ஆடல் கலைக்கு அவன் ஒரு பெரும் ரசிகனாக இருந்தான். அவளோட நாட்டியத்தை பெரிதாக மதித்தான். சிவகாமியை தன் நாட்டில் பெரும் மதிப்போட ஒரு நாட்டிய மங்கையாக வச்சிருந்தான்.